வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பனிரெண்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் எந்தவித அச்சுறுத்தும் காற்றும் இப்பொழுதைக்கு இல்லை. குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் மட்டும் திடீர் திடீரென்று ஒரு முப்பத்தைந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு காற்று இருக்கும். அது நாளொன்றுக்கு சில முறை மட்டுமே இருக்கும். இதனால ஒரு பெரிய அச்சுறுத்தல் இல்லை. தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு சரக்கு போக்குவரத்தை நிம்மதியாக நடத்தலாம். எந்தவித பெரிய அச்சுறுத்தலும் இல்லை. அதே நேரத்தில் எடை குறைந்த படகு மட்டும் குமரி அது மட்டும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் பயணிக்கும் பொழுது சற்று எச்சரிக்கை தேவை. பிற கடலோர பகுதிகளுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. இடையில பதினெட்டு தேதிக்கு மேல் கொஞ்சம் காற்று கூடியிருந்தாலும் ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் அவ்வப்பொழுது விட்டு விட்டு காற்று நாளொன்றுக்கு ஓரிரு முறை மட்டுமே இருக்கும். தொடர்ந்து நீங்கள் கடற்தொழிலை அச்சமின்றி செய்யலாம். அடுத்தபடியாக இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் வாத இறுதி நாட்களிலே கொஞ்சம் காற்றோட வேகம் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதிகளில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் பாக் ஜலசந்தி பகுதிகளையும் கண்டிப்பாக மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதியில் மாத இறுதி நாட்களில் காற்று சுழற்சி வந்து அமையும் என்பதனால் அந்த நாள் வானிலையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து கடல் தொழில் செய்ய இறங்க வேண்டும். அதே போல் தூத்துக்குடி கொழும்பு மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கும் பிப்ரவரி மாத இறுதி நாட்கள் வானிலை எப்படி இருக்கும், காற்று கை கொடுக்குமா, ஆக இணைந்திருந்து அறிந்திருந்து திட்டமிட்ட ப பணியை இந்த மாத இறுதி நாட்களிலே செய்துவிட வேண்டும். இருபத்தி மூன்றுக்கு மேல் அதுவரை எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. பதினேழுக்கு மேல் கொஞ்சம் விட்டுவிட்டு அவ்வப்பொழுது லேசான ஒரு காற்று இருந்தாலும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் எடை குறைந்த படகுக்கு மட்டும் அச்சுறுத்தலாக அது இருக்கும். அதாவது பிளாஸ்டிக் படகு, கட்டுமரம் போன்றவற்றிற்கு மட்டும் ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய காற்று இருக்கும். காற்றை பொறுத்த வரைக்கும் இந்த மாத இறுதி நாட்கள் மட்டும் நீங்கள் அறிந்து பணி செய்திட வேண்டும். பிறகு மார்ச்சில் மாதத்திற்கு ஒரு ப அதாவது மாதத்திற்கு மூன்று முறை காற்று சுழற்சி, மா அதாவது தலா மாதத்திற்கு சுழற்சிக்கு ரெண்டு நாள், மொத்தம் ஆறு நாள் காற்று அச்சுறுத்தல் மார்ச்சில் இருக்கும். ஏப்ரல் மேலேயும் காற்று அச்சுறுத்தல் இருக்கும். ஆனால் வானிலை அறிந்து கடற்தொழில் செய்ய வேண்டும். நீங்கள் மீன்பிடித்தல் செய்ய வேண்டும் எல்லா பணிகளுமே.
அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலில் மிரட்டு வானிலை, தூறல் வானிலை சொல்லியிருந்தோம். பதினொன்றாம் தேதியே நேற்றைக்கே பல இடங்களில் தூறல் காணப்பட்டது. இன்றைக்கே மிரட்டி கொண்டிருக்கிறது வானம். இந்த அதிகாலை நேரத்தில் ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று நாளைக்கும் இருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மிரட்டும் வானம், தூறல் நாளைக்கும் இன்றைக்கும் கண்டிப்பாக இருக்கிறது, ஆங்காங்கே ஒரு சில இடங்களில். அடுத்தபடியாக அதாவது வரக்கூடிய இருபத் பதினைந்திலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இடைவெளி. பதினேழுலிருந்து மீண்டும் ஒரு மிரட்டு வானிலை வரலாம், தூறல் வரலாம் பதினேழு பதினெட்டில். ஆனால் அது மழையாக அமையாது, பாதிக்காது. அறுவடைக்கு இடையூறு கொடுக்கலாம், ஆனால் அது நாள் முழுவதும் இடையூறு கொடுக்காது. கூடுதலாக அச்சுறுத்தலை கொடுக்கும் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபதில். இருபத்தி மூன்றிலிருந்து நிச்சயமாக ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய வலுவான காற்று சுழற்சி, குறிப்பாக பிப்ரவரி மாத இறுதி நாட்களிலே இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதிகளில் அது இலங்கைக்கு தெற்கே வரும். ஆக இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இலங்கைக்கு அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்கும் உறுதியாக. இருபத்தி நான்கு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு நல்ல மழை இருக்கிறது இலங்கைக்கு. கனமழைப்பொழிவே இருக்கிறது இந்த மாத இறுதியில். காற்று சுழற்சி சற்று முன்னேறி வரும். தற்பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிருக்கக்கூடிய இரண்டு புயல்கள் காற்று சுழற்சியை ஈர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறது நிலநடுக்கோட்டை ஒட்டி. அது விடைபெற்று இரண்டு சுழற்சிகள் இணைந்து வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகமாக இருக்கிறது. ஆக அறுவடை விவசாயிகள் மாத இறுதி நாட்கள் மழைப்பொழிவு உறுதி. இன்றைக்கும் நாளைக்கும் மிரட்டல் தூறல், நேற்றைக்கே தூறல் இருந்திருக்கும். ஆக இப்படிப்பட்ட வானிலை இருக்கும் என்பதனால மாத இறுதி நாட்கள் வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும். அடுத்தபடியாக விவசாயம் அறுவடை எல்லாமே, ஆனால் பாதிக்கும் மழை அல்ல. ஏற்கனவே பலமுறை பாதிப்படைந்து மிக மனவேதனையில் இருக்கிறீர்கள். தற்பொழுது அறுவடைக்கு அறுவடையும் பாதித்திருக்கிறது. ஆனால் அந்த பாதித்த அறுவடையை நீங்கள் அறுவடை செய்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் வரக்கூடிய நிகழ்வு வந்து அறுவடையை பாதிக்காது, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை. ஆனால் ஒரு சில இடங்களில் கனமாக பெய்தால் அது பாதிக்கும். கனமாக இந்த மாத இறுதியில் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி மூன்றுக்கு மேல் வரக்கூடிய மழை இலங்கைக்கு கண்டிப்பாக கனமழை தரும். ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் கனமழை இருக்கும், ஒரு சில இடத்துல லேசாக இருக்கும், ஒரு இடத்துல நனைக்கும், ஒரு இடத்துல ஒதுக்கும். இப்படியே இந்த மாத இறுதி நாட்கள் இருக்கும். இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் காற்று சுழற்சி இலங்கைக்கு மிக நெருக்கமாக பயணிக்கும் என்பதன் காரணமாக இலங்கைக்கு நெருக்கமான இலங்கையில் கூட ஏறலாம். ஆகவே அப்பொழுதுக்கு செட்டிங் மாறி அமையும். ஆகவே மழை வாய்ப்பு இருக்கிறது இந்த மாத இறுதி நாட்கள். தீவிரத்தன்மை, முன்னேற்றம் இவெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. அடுத்தபடியாக மார்ச் மாதம் ரெண்டாவது வாரம், முதல் வாரத்தின் பிற்பகுதி, ரெண்டாவது வாரம், மூன்றாவது நான்காவது வாரம்லாம் காற்று சுழற்சிகள் இருக்கிறது. காற்று சுழற்சிக்கு சாதகமான அமைப்பு, அதாவது வளிமண்டல வெப்பம் மட்டுமே சாதகம் இல்லை. நிலநடுக்கோட்டுக்கு சூரியன் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தொன்னுக்கு வந்ததும் முழுமையான சாதகம் வந்துடும். மார்ச் இருபத்தொன்னுக்கு பிறகு சூரியன் குத்துக்கதிர் வடக்கு நோக்கி நகரும் என்பதனால நூறு சதவீதம் உறுதியாக காற்று சுழற்சிகள் மார்ச் இறுதி ஏப்ரல் மேயில் இருக்கும். ஏப் நாள் முழுவதும் மாதம் முழுவதும் மழை பொழிந்திராது. நிகழ்வுக்கு ரெண்டு நாள், மொத்தம் நாலு நிகழ்வுன்னு ஒரு எட்டு நாள். கோடையில் ஒரு மூன்று நான்கு நாட்கள் தூறல் சாரல் இருக்கும். மீதம் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு கனமழை இருக்கும். ஏப்ரலில் ஒரு நிகழ்வு, மேயில் ஒரு நிகழ்வு. அது நம்ம ஏற்கனவே தமிழ்நாட்டின் வானிலை அறிக்கையில் அறிவித்திருக்கிறோம். ஆகவே வானிலையில் அதாவது சூரியன் குத்துக்கதிர் வந்ததும் நிச்சயமாக மாறும். ஆஸ்திரேலிய பகுதியில் வெள்ளம், சிட்னியில் வெள்ளம், ஆஸ்திரேலியாவோட வட குயின்லாந்து பகுதியில் வெள்ளப்பெருக்கு, கடலில் வலுவான நிகழ்வு. ஆனால் மொரீசியஸையோ ரீயூனியனும் தாக்காமல் ஆஸ்திரேலியாவுக்கு போகாமல் போயிட்டுருக்கு. ஆனால் ஆஸ்திரேலியா வடக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வுமண்டலம் புயலாகி அதுவும் பாதிக்கும் மழைப்பொழிவை ஆஸ்திரேலியா வடக்கு பகுதியில் கொடுக்கிறது. ஆஸ்திரேலியா சிட்னி சிட்னி மெல்போர்ன் பகுதியிலெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, நல்ல மழை. அது இதெல்லாம் பார்க்கும்பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே, அதே போல் ஆப்பிரிக்க நாடு தெற்கு பகுதியெல்லாம் கனமழை. ஆகவே இப்படி இருக்கும் பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு பெரும்பாலும் ஒரு நல்ல மழைப்பொழிவை பரவலாக கொடுத்து வருகிற காரணத்தினால கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கும் இலங்கைக்கும் வரக்கூடிய இந்த ஏப்ரல் மே கோடை மழை நன்றாக இருக்கும். நிச்சயமாக வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை இலங்கைக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் கொழும்பு, காலி, கோட்டை மற்றும் புத்தளம் பகுதிகளுக்கு, அதாவது சாரல் மழையை புத்தளத்திற்கும் கொழும்பு கோட்டைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் யாழ்ப்பாணம் காங்கேஸ்வரம்லாம் காற்றாகிவிடும். ஆனால் இந்த ஆண்டு காற்று சுழற்சிகள் தென்மேற்கு பருவமழையில் உருவாகி இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் தென்மேற்கு பருவமழையிலேயே காற்று சுழற்சி மழைப்பொழிவு கொடுக்கும். வங்கக்கடலில் அரபிக்கடலில் இருக்கா இணை இணைப்பு சுழற்சியால் இணைக்கப்பட்டு மழைப்பொழிவை கொடுக்கும். வெப்பசலன இடிமழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கைக்கு தென்மேற்கு பருவமழை சிறப்பாக இருக்குது, வடகிழக்கு பருவமழை சிறப்பாக இருக்குது. எது இருந்தாலும் மழைநீரை சேகரித்து பயன்படுத்தி கொள்ள மழைநீர் சேகரிக்க அமைப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மழைநீர் சேகரித்து கைவசம் நீர் இருந்து கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்க. வரக்கூடிய மாத இறுதியில் மழை இருக்கிறது. இப்பொழுதும் வரக்கூடிய இரண்டு நாட்கள் தூறல் நனைக்கும் மழை இருக்கிறது. பதினேழிலிருந்து குழப்பம், இருபத்தி மூன்றிலிருந்து மழை இலங்கைக்கு என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட அறுவடை மேற்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.